வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது வந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து எழுநூற்றி எண்பத்தி நாலு. நம்ம ஆல் போல் நாலு கொடுத்துருப்போம், வெற்றி கிடச்சிருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த வந்து பம்பரு நாளைக்கு வந்து பம்பரு ரெண்டு மணிக்கு குழுக்கள் நடைபெறும். அதுக்குள்ளே போட்டுக்காங்க எல்லோரும் போடுறவங்க. ஏன்னா பம்பர் உள்ள நாளைக்கு ரெண்டு மணிக்கு நடைபெறும் குழுக்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாளைக்கு உள்ள பம்பர், அதனால சொல்கிறேன், பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாலாம் தேதி பன்னெண்டாவது மாதம் பம்பருக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பம்பர் வந்து நூறாவது இது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், பம்பர் நூறாவது குழுக்கள் உள்ளதை பார்க்க போகிறோம். பம்பருக்கு பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள். பம்பருக்கு தான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஜீரோ ஒம்பது எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், ஆறாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு எட்டாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஜீரோவையும் நாலாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ஜீரோ தொண்ணூத்தொம்பது மூணு ஏழு நூற்றி இருபத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறது பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். அறுபது அறுபது முப்பத்தி ஆறு எண்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது தொண்ணூறு. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அடுத்தது ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். நாலு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். தொண்ணூறு ஜீரோ ஒம்பது பன்னெண்டு ஜீரோ நாலு. பம்பருக்கு என்ன நம்பரை கொண்டு வரனே கொஞ்சம் கணிக்க முடியாது, இருந்தாலும் சிரமம் தான். ட்ரை கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த தொண்ணூறு தான் வாய்ப்பு அதிகமாக தருது. எப்படி வேணாலும் வரலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் எடுத்து விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாக்ஸில் பாருங்கள், ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஜீரோ தொண்ணூற்றி நாலு பாக்ஸு, ஜீரோ அறுபத்தி ரெண்டு பாக்ஸு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது வந்து பம்பருக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை பார்த்துருக்கு, கெஸிங் கொடுத்துருக்கோம். ரெண்டு மணிக்கு குழுக்கள் நடைபெறும். அதுக்குள்ளே நம்பர் போட்டிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறது தான் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலில் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும், மிஸ் ஆகுது உங்களுக்கும் தெரியும். நம்ம சேனலை நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்சிருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் பம்பருக்கு தான் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம், பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நூறாவது உள்ள குழுக்கள் பம்பர் தான், அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்சிக்க ரொம்ப ரொம்ப நன்றி.